ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு போலி பண்ணுறது எப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இன்னும் ரெண்டு நாளில் ஆவணி அவிட்டம் வரதுனால எப்படியும் ஆவணி ஆவட்டத்துக்கு போலி பண்ணணும். கடலைப்பருப்பு போலி. இதுக்கு வந்து மேல் மாவு எல்லாரும் பொதுவாக மைதாவை போட்டு தான் நிறைய பேர் பண்ணுவாள். நம்ம வித்தியாசமாக ரவையில் மேல் மாவு வச்சு பண்ணுவோம். அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரவாவை போட்டு பண்ணுறதே நல்லா சாஃப்டாக இருக்கும். ரெண்டு நாள் ஆனால் கூட இந்த மெத்தடில் பண்ணுறதே வீணாகவே போகாது, ஊசிலாம் போகாது, ரொம்பவே நல்லா இருக்கும். முதல் நாள் பண்ணி சாப்பிட்றத விட மறுநாள் பண்ணி சாப்பிட்றது தான் ரொம்பவே டேஸ்ட்டாக. வாங்க இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
இந்த போலி செய்யறதுக்கு தேவையான சாமான் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ கடலப்பருப்பு போலி தான் செய்ய போகிறோம் நம்ம. அதுக்கு இந்த சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் கடலைப்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். அதை நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணியில் நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சிடணும். ஒரு ஒன் ஹவர் போல் ஊற வைக்கணும். அதுக்கப்புறமா இந்த சன்னமான ரவா எடுத்துட்டுருக்கேன். மேல் மாவு வந்து நான் ரவாவில் தான் பண்ண போகிறேன். ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்துன்றதுக்கு முக்கால் கப்பு அளவுக்கு ரவா எடுத்துட்டா போதும். நம்ம ரவாவை போட்டு போலி பண்ணுறத நல்லா சாஃப்டாக இருக்கும் போலி. இந்த ரவாவில் ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போட்டுட்டு ஒரு சிட்டிகை கலர் பவுடர் போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா கலர் பவுடர் வேணாலும் போட்டுக்கலாம். இதை நல்லா இப்போ உப்பையும் அந்த கலர் பொடியும் நல்லா கலந்து விட்டுணும் ரவாவில். இப்போ ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டு அதை நல்லா பிசைஞ்சுக்கணும். அந்த ரவாவோட ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா போட்டுக்கலாம், டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. எங்கள் அம்மாலாம் ஃபுல்லாகவே ரவா மட்டும்தான் போட்டு பண்ணுவாள், மைதாலாம் போட மாட்டா. நான் ஒரே ஒரு ஸ்பூன் ஒண்டி மைதா போட்டுட்டேன், கொஞ்சம் இழுத்து பிசையறதுக்கு நல்லா வருமேங்கிறதுக்காக போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெயை தடவி நல்லா பிசைஞ்சிட்டு காயாமல் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடணும். கடலைப்பருப்பு ஊற வைக்கும்போதே இந்த மாவையும் பிசைஞ்சு வச்சிடணும். ஒரு மணி நேரமாவது ஊறினா தான் நல்லா வரும் தட்டுறதுக்கு. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு வாணலில் தண்ணியை விட்டு அது நல்லா கொதிக்க விடணும். இந்த கடலைப்பருப்பு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் ஊறித்தனா நல்லா சீக்கிரமாக அஞ்சே நிமிஷத்தில் வெந்துடும். அதனால் முன்னாடியே ஊற வச்சுருங்க. குக்கரில் போட்டு வேக விட்டோம்னா சமயத்தில் குழஞ்சிடும், போலி தட்டுறதுக்கு வராது. அதனால் இந்த மாதிரி பண்ணினோன்னா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் வெந்துடும். குக்கரை விட சீக்கிரமாகவே வெந்துடும் ஊற வச்சுட்டு வேக விடுறது.
ஊறின பருப்பை கையால் கிள்ளி பார்த்தோம்னாக்கா ரெண்டாக விண்டுக்கும். அது அந்த அளவுக்கு ஊறினா போதும். அது நல்லா கொதிக்கிற ஜலத்தில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டால் போதும். முக்கால் பதத்துக்கு வெந்ததுன்னா போதும். நெத்து பதத்தில் இருந்தால் தான் போலி தட்டுறதை ஈஸியாக நல்லா இழுத்து தட்டுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இந்த அளவு வெந்தால் போதும். கையால் நசுக்கி பார்த்தோன்னா நசுங்கும். அந்த அளவு இருந்தால் போதும். இப்போ வெந்த பருப்பை நம்ம ஒரு வடிகட்டியை வச்சு அதில் வடிகட்டி தண்ணி எல்லாத்தையும் வடித்து எடுத்துடலாம். ரொம்ப குழைய விடாமல் இந்த அளவுக்கு வேக விட்டால் போதும் அந்த கடலைப்பருப்பை. இப்போ கடலைப்பருப்பு அளந்த டம்ளர்லேயே அரை டம்ளர் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கலாம் போலிக்கு. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு அதே வாணலில் கடலைப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்தோம். அதுக்கு சரிக்கு சரி ஒரு டம்ளர் வெல்லமும் தேங்காய் ஒரு அரை டம்ளர் எடுத்துருக்கோம். அதுக்கு ஒரு அரை டம்ளரும் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லத்தை போட்டுட்டு கொஞ்சமாக அதில் தண்ணியை விட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வெல்லத்தை நல்லா கரைய விட்டுக்கலாம். அப்போ தான் இந்த கல்லை வடிகட்டுறதுக்கு நம்மளுக்கு சௌகரியமாக இருக்கும். வெல்லம் கரைஞ்சதுனாக்கா வடிகட்டிடலாம். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிடுத்து இப்போ ஒரு டீ வடிகட்டியை எடுத்து அதை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த பாகு வச்ச இலுப்பு சட்டியை நல்லா கல் இல்லாமல் அலம்பிட்டு, அடியில் கல் தங்கியிருக்கும், அது கல் இல்லாமல் நல்லா அலம்பிட்டு அடுப்பில் போட்டுட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அதில் நெய்யை விட்டுட்டு தேங்காயை நம்ம துருவி வச்சுருந்த தேங்காயை எடுத்து அதில் போட்டு ஒரு வதக்க வதக்கிக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கினோன்னாக்கா இந்த மாதிரி பண்ணுறதே போலி வீணாகவே போகாது. ரெண்டு நாள் ஆனால் கூட வீணாகவே போகாது, அப்படியே இருக்கும். போலி இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்றத இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளை தண்ணியை எடுத்து அந்த தேங்காய் மேலேயே விட்டுட்டு இப்போ வேக வச்சு வடிய வச்சுருக்கிற கடலை பருப்பையும் எடுத்து இந்த வெள்ளத்தை பாகுலேயே போட்டுட்டு அது நல்லா கொஞ்சம் கலரி ஒரு சுண்டுற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கலரின்னு இருக்கணும். கலரினோன்னா அந்த பாகும் முத்தி இந்த பருப்பில் வெல்லம்லாம் ஊறி நல்லா இருக்கும். சுண்டிடும், கொஞ்சமாக ஆகிடும். பாகு முத்தாமல் இந்த ஸ்டேஜில் போட்டு மிக்சியில் அரைச்சோன்னாக்கா ரொம்ப லூஸாக இருக்கும், போலி தட்டுறதுக்கு வராது. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு கலரிண்டே இருந்தோம்னாக்கா அந்த பாகும் நல்லா முத்தி நல்லா கெட்டியாக ஆகிடும். இந்த ஸ்டேஜில் ஒரு நாலஞ்சு ஏலக்காவை பொடி பண்ணி இந்த கடலை பருப்பு கூடயே போட்டுட்டு அதை நல்லா ஆற விட்டுடணும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆறினதுக்கப்புறமா நம்ம அப்புறமா மிக்சியில் போட்டு அதை அரைச்சிக்கலாம்.
அந்த பூரணம் ஆறுற டயத்தில் நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்கிற ரவாவை நல்லா இழுத்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சுக்கணும். எண்ணெயை கொஞ்சம் கையில் துவைச்சுன்னு பிசைஞ்சு வச்சோன்னாக்கா நல்லா சாஃப்டாக ஆகிடும். ஏற்கனவே ஊறி அது சாஃப்டாக தான் இருக்கும். இன்னும் இழுத்து பிசையறத இன்னுமே நல்லா இருக்கும். போலி தட்டுறதுக்கு நல்லா ரப்பர் மாதிரி இழுத்துண்டு வரும். இப்போ பிசைஞ்ச மாவை திட்டமாக இந்த அளவுக்கு உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். எனக்கு அந்த மாவுக்கு ஒரு ஆறு ஏழு போலி போல் உருண்டை வந்தது. நம்ம பாகில் போட்ட கடலைப்பருப்பு ஆறுனதுக்கப்புறம் அதை மிக்சி ஜாரில் போட்டு இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப வழ வழன்னு அரைக்கக்கூடாது. இந்த அளவு கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச பூரணத்தையும் இந்த சைஸுக்கு உருட்டி வச்சுக்கணும். எவ்வளோ மேல் மாவு வருதோ அதே சைஸுக்கு பார்த்து உருட்டி திட்டமாக உருட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம போலி தட்டுறதுக்கு அந்த தட்டிலேயே ஓரமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டுக்கலாம். இப்போ ஒரு வாழை இலையை நல்லா அலம்பி தொடச்சிட்டு அந்த எண்ணெயை துவைச்சி அதை முதல்ல நல்லா தடவிக்கணும். வாழை இலையில கொஞ்சம் தாராளமாகவே தடவிக்கலாம். தடவிட்டு நம்ம உருட்டி வச்சுருக்கிற அந்த மேல் மாவை எடுத்து இந்த வாழை இலையில ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். ஒரு சின்ன பூரி சைஸுக்கு பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த பூரணம் உருட்டி வச்சுருந்ததை எடுத்து அதில் வச்சுட்டு அதை அப்படியே மூடிக்கணும். இப்போ காமிக்கிற மாதிரி அப்படியே நாலா பக்கமும் நல்லா மூடிட்டு விரிசல் இல்லாமல் நல்லா பார்த்து மூடிக்கணும். மூடிட்டு அதை மறுபடியும் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு வாழை இலையில இதை போட்டு நல்லா தட்டினோன்னாக்கா மெல்லிசாக எவ்வளோக்கு மெல்லிசாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தட்டிக்கலாம். வாழை இலையில பண்ணுறது நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதே போல் தோசைக்கல்லில் போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்பவே சௌகரியமாக இருக்கும். அது இந்த சைடில் உள்ள ரவை இதெல்லாத்தையுமே சென்டருக்கு இழுத்து இழுத்து வச்சு நல்லா அதை தடவிக்கணும். இதே போல் ஒரு ரெண்டு தடவி வச்சு தட்டிட்டு அப்புறமா தோசைக்கல்லில் போட்டோம்னா அடுத்தடுத்து ஒரு ஒரு இலை காலி ஆகும்போது நம்ம தட்டி தட்டி வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும்.
இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு தோசைக்கல்லை போட்டுட்டு கல் காஞ்சதும் அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய்யை விட்டுட்டு நம்ம தட்டி வச்சுருக்கிற வாழை இலையில் தட்டி வச்சுருக்கிற போலியை எடுத்து அந்த இலையோடு எடுத்து அப்படியே தோசைக்கல்லில் கவுத்துட்டு இதே மாதிரி தோசை திருப்பியால் மெதுவாக இலையை தூக்கிட்டு பண்ணினோன்னாக்கா ஈஸியாக வந்துடும். இது மாதிரி போடுறது விண்டு போகாமல் நல்லா வரும் போலி. நம்ம மைதாவில் பண்ணினோன்னா கொஞ்சம் அதில் பிசுக்கு இருக்கும். ரவாங்கிறதுனால அப்படியே பொல பொலன்னு போயிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக தான் பண்ணணும். ஒரு ஒரு நிமிஷத்துலேயே நல்லா செவந்துடும் ஒரு சைடு. செவந்ததும் திருப்பி போட்டுட்டு அதுலேயும் கொஞ்சமாக நெய்யை விட்டுட்டு எடுத்து மடித்தா மாதிரி போட்டு எடுத்து வைக்க வேண்டியதுதான். ரெண்டு இலை வச்சுட்டுருந்தோன்னா மாற்றி மாற்றி இதே போல் தட்டி ஒன்று போட்டுட்டு ஒன்று தட்டுறதுக்கு சௌரியமாக இருக்கும். இதே போல் எல்லா போலியையும் நம்ம தட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். இதுக்கு வந்து சர்க்கரை கொஞ்சம் நெய் போட்டு மிக்ஸ் பண்ணி தொட்டுன்னு சாப்பிட்டாக்க சூப்பராக இருக்கும். போலிக்கு நெய் சர்க்கரை தொட்டுன்னா சாப்பிடுவா. இது ரவாவில் பண்ணியிருக்கிறதுனால செம சாஃப்டாக இருக்கும். ஆறினா கூட விரைச்சிக்காமல் நன்னாவே இருக்கும். நீங்களும் அதே போல் செஞ்சு பாருங்க. எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.